நிமிஷம் என்ன ரிப்பேர்னு பாத்து வந்துருங்க கொஞ்சம் பேனக்கு தெரிய

நம்ப 1 நான் சொல்லப்ற உண்மை. உங்களை தவிர வேற யாருக்கும் தெரிய நம்ப ஓகே. நம்பர் 2 நீங்க அதுக்கு அப்புறம் ரெண்டாம் கல்யாணம் செஞ்சுக்க கூடாது. அக்செப்டட். நம்பர் 3 фильме நமக்குள்ள நடக்கிற விஷ요. இந்த நாலு தான் இருக்கணும். வெளிய சொல்ல இங்க நடக்கிற விஷயத்தை எப்படி வெளிய சொல்ல முடியும் ஆமா எதுக்கு இவ்ளோ பெரிய பீடிகை போடுற அப்படிப்பட்ட உண்மை என்ன முதல்ல சத்தியம் ஏ மேல ஆணையா ஓ மேல ஆணையா நீ சொல்றபடி எல்லாம் நடக்கிற அப்படிப்பட்ட உண்மை என்ன சொல்லு I'm a prostitute ஆமா நான் ஒரு விபச்சாரி நோ நானே போக நீ போய் சொல்றே உண்மையே தான் சொல்றேன் சந்தேகமா இருந்தா இந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் விசாரிச்சி பாருங்க அருந்தரி என்னடா பைய வாங்குற உனக்கு இருந்தாலோ முதல்ல இருவேல போன் கடவு கிட்ட நீ ஒரு விபச்சாரியன்னு சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல இல்ல அந்த வெக்கமோ வேதனையோ அவமானமோ அவருக்கு வரணும்னுதா அப்படி ஒரு பொய்ய சொல்ல இத தவிர வேற வழியே இல்ல இப்ப ஞாபகத்து வந்துருச்சு கொஞ்ச நாளைக்கு முன்னால ஹோட்டல்ல ரைடு பண்ணும் போது விபச்சார கேஸ்ல இந்த பொண்ணை நாங்க கைது பண்ணோம் ஆனா தான் தெரிஞ்சது இந்த பொண்ணு ஒரு பாமு என்னடாது அதுக்குள்ள போயிட்டான அந்த ஆளு இப்படித்தான் ரொம்ப பேரு பாதியை விசாரிப்பானுங்க மீதிய விட்டுருவானுங்க விசாரிச்சுட்டீங்களா அப்படி ஒரு அசிங்கமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இப்ப வேண்டி என்ன கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன் ஒரு சேஃப்டிக்கு எவ்வளவு நாள் தான் அந்த வாழ்க்கை வாழறது எப்ப பார்த்தாலும் போலீஸ் ரைடு ஜெயிலு பெயில ரொம்ப அழுத்த போச்சு அதனாலதான் எவனாவது இளிச்சவாய வந்து மாட்டிக்குவானா நானும் காத்துக்கிட்டு இருந்தேன் நீங்களே வந்து மாட்டிக்கிட்டீங்க கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டேன் அதை விடுங்க நம்ம முதலிரவை ஏன் இப்படி பேசியே வீணாக்கணும் நாரடி முதலிரவா உனக்கா எனக்கு இல்லைங்க உங்களுக்கு தான் நான் இப்ப வெளிய போனா முதலிரவிலேயே நம்ம உறவு சரியில்லைன்னு மாமாவுக்கு தெரிஞ்சிடும் அது அவ்வளவு நல்லா இருக்காதுல்ல அதனால நீங்க கட்டளைப்படுத்துக்கங்க நான் வேணும் என்ன மாதிரி காபில சக்கரே இல்ல உங்களுக்கு சக்கர வியாதி இல்ல அதனாலதான் நீங்க நல்லா இருந்தே மாமா எங்களுக்கு சந்தோஷம் அனு பாபு குடிப்போம் தெரியும் மாமா அதா ரொம்ப சூடாவே எடுத்துக்கிட்டு போறேன் குட் மார்னிங் ஒரு விபத்தரி உங்களுக்கு பிடிச்ச கத்திரிக்கா பொரியல் போட்டுக்குங்க மாமா கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தான் ஆகுது அதுக்குள்ள எனக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரிஞ்சு வச்சிருக்கியம்மா அது ஒரு மருமகளோட கடமை மாமா நீ என் மருமகன் யாருமா சொன்னது நீ என் மகம்மா எனக்கும் அப்பா இல்லைங்கிற குறை இங்க வந்தனைக்கே போயிடுச்சு ஐஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க மாமா

கல்யாணத்துக்கு முன்னாடி அவர் பழகின பொண்ணுங்களே? அதான் ராத்திரி நேரத்துல குட்டி போட்ட பூன மாதிரி ரூமுக்கு வெளியே குறுக்கு நெடுக்கு நடக்கிறானா இதுக்கெல்லாம் இன்னைக்கே ஒரு முடிவு கட்டுற பாபு எத்து நாளா இந்த மாதிரி இப்பதான் கொஞ்ச நாளா ஏன் பழச மறக்க முடியலையோ அவளுடைய பழைய வாழ்க்கை அப்பா கிட்டையும் சொல்லிட்டாளோ அதான் இப்படி கேக்குறாரா ஒன்னா தாண்டா பழச மறக்க முடியலையா ஆமா கல்யாணத்துக்கு முன்னாலே என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் அத மறந்துடணும் மனைவிய சந்தோஷமா வச்சிருக்கணும் அவன் தாண்டா மனுஷன் போடா ரூமுக்கு அப்பா போடா ராஸ்கல் நாம ஒன்னு நினைக்க தெய்வம் என்ன சொல்ற என்ன பொறுத்த வரைக்கும் மாமா தெய்வம்

மாமா தெரிஞ்சிட்டு வர சொன்னாரு ரெண்டு மாசத்துக்குள்ள என்னப்பா விசேஷம் இருக்க முடியும் நீ என்னமா சொல்ற நீ விசேஷம் இருக்கு மாமா என்னம்மா வந்து கல்யாணத்துக்கு ஒரு மாசம் முன்னாடி தொடர வாங்க அவர் என்ன தனியா அழிச்சிட்டு போனாரா இல்லையா ஆமா அப்போ மழை கூட வந்து நாங்க தனியா கெஸ்ட் ஹவுஸ்ல மாட்டிக்கிட்டோம் இல்லையா ஆமா ஆமா பாபு கூட சொன்னானே அது நடந்து எவ்வளவு நாள் ஆச்சு மாமா கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசம் இருக்கும் அதுதான் மாமா வெரி குட் அப்போ இன்னும் ஏழு மாசத்துல நான் தாத்தாவா போறேன் பாத்தியாப்பா என் பையன் எதுலையுமே அவசரம் குடுக்கப்பா ஏய் பாபு வாடங்க ஏய் கைய கொடுறா எதுக்கு எதுக்கா ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறான் பா நீ அப்பாவா போறா ராஸ்கல்

அதுக்கு பாவசியே இல்ல ஏன்னா அப்பான்னு சொல்றதுக்கு இப்ப நீங்க இருக்கீங்களே அதனால இந்த கருவை இப்ப யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க ஏங்க குழந்தை பிறந்தா என்ன பேர் வைக்கலாம் உங்க அப்பா பேர் வை ஒன்னு என் கையாலே கூட பண்ற மாதிரி அப்படி ஒரே ஐடியா இல்ல கொண்டுட்டீங்கன்னா

முடிவை பத்தி எனக்கு இப்ப கவலையே இல்ல ஆனா நாங்க கவலைப்படாம இருக்க முடியாதும்மா நீ வாழ்நாள் போற சந்தோஷமா இருக்கணுங்கிறதா எங்க ஆசை ஆனா நாளைக்கேறி நீ பொய் சொல்லி அவனை ஏமாத்திட்டேன்னு தெரிஞ்சு அவன் உன்னை தள்ளி வச்சுட்டான் மத்தவங்களை ஏமாத்துறவன் தாயாமாந்துட்டா வெளியே சொல்ல மாட்டா ஆனா எங்க கவலையே வேறம்மா உண்மையான கர்ப்பிணி நான் பத்து மாசத்துல குழந்தை பிறக்கணும் ஆனா அதுக்கு இப்ப வாய்ப்பு இல்லை நீ இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த நாடகத்தை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருப்பேன் அதனால தயவு செய்து நான் சொல்றத கேளு நடந்தது அவகிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டு நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும் உன மெயின் லைன்ல போய் சொல்றேன் நீ லூப் லைன்ல போறேங்கறியே லூப் லைன்ல போற வண்டி கூட மெயின் லைன்ல வந்து சேந்துறோம் ஆனா இவ போற லூப் லைன் மெயின் லைன்ல சேருமானதா எனக்கு புரியவே இல்ல பேஷன் போட்டாச்சே நடிக்க வந்தாச்சே பாதியில பைந்து நிறுத்த முடியல முடிவே அவர்கிட்டயே விட்டுடுவோம் யார் கிட்ட பாபு கிட்ட கடவுள் கிட்ட சரி நேரமா சரி அவரே ஒரு நிமிஷம்மா வர்றப்போ குழந்தைய வயத்துல கட்டிக்கிட்டு வந்த இப்ப இங்க இறக்கி வச்சிட்டு போயிட்டா அடையார் பாத்துக்கிறது மறந்துட்ட நான் கட்டிட்டு போறேன் எனக்கு என்னவோ பயமா இருக்கு